அன்னக்குழி வைகை அழைத்தல். இவ்வளவு சாப்பிட்டானே அந்த குண்டோதரன், வயிறு எப்படி இருந்தது தெரியுமா? தூர் எடுத்த கிணறு போல பள்ளமாக இருந்தது. ஈசனை வணங்கி, ஈசனே, எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆகிவிட்டது இப்போது சாப்பிட்ட அற்ப உணவு என்று வேண்டினான். அவன் சாப்பிட்டது அற்ப உணவா? மீனாட்சி வியந்தார். சதாசிவன் அன்னபூரணி தாயாரை நினைத்தார். எதிரில் 4 தயிர் சாத குழிகள் தோன்றியது. குண்டோதரனை சாப்பிட சொன்னார். உவகையோடு குண்டோதரன் அதை நான்கே வாயாக விழுங்கிவிட்டான். வாளு போய் கத்தி வந்த கதையாக பசி போய் பெரும் தாகம் ஏற்பட்டுவிட்டது. மதுரை மாநகரில் உள்ள கிணறுகள், குளங்கள் அனைத்திலும் உள்ள நீர் வற்றியும் அவன் தாகம் தீரவில்லை. மீண்டும் ஈசனிடம் ஓடி வந்து வேண்டினான். ஈசன் முடியிலிருந்து கங்கையை எடுத்து விட்டார். குண்டோதரனை பார்த்து அதில் வை கை என்றார். இரு கைகளாலும் அள்ளி அள்ளி பருகி தாகம் தீர்த்தான் குண்டோதரன். பின்னர் மீனாட்சியையும் சோமசுந்தர கடவுளையும் தொழுது வணங்கினான். இந்த 8ஆம் திருவிளையாடலை பக்தியோடு தினமும் படிப்பவர்க்கும் கேட்பவர்க்கும் பசி, தாகம் போன்ற தொல்லைகள் ஏற்படாது. ஒரு முறை வைகையில் நீராடுபவர் சம்சார சாகரத்தை கடக்க சிவன் அருள் பெறுவார். வைகைக்கு சிவகங்கை, வேகவதி, விளம்பியதை, கிருதாமலை, சிவஞான நதி என்று பல பெயர்கள் உண்டு. குண்டோதரன் பசி தீர்த்த இந்த கதை தீராத நோய்களையும் தீர்க்கும் வல்லமை பெற்றது. வைகை என்று ஈசனே பெயர் வைத்த இந்த கதையை படிப்பவர்க்கு பல புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் கிடைக்கும். 7 கடல் அலைத்தல். மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து கொண்ட சோமசுந்தர கடவுள் பாண்டிய மன்னனாக மதுரையில் ஆட்சி செய்து வந்தார். இறைவனே ஆட்சி பீடத்தில் இருக்கும்போது வளமைக்கும் கேட்கவா வேண்டும்? மாதம் மும்மாரி பெய்தது, முப்போகம் விளைந்தது, நதிகள் வற்றியதில்லை, வானம் பொய்க்கவில்லை, பூமித்தாய் வஞ்சனை செய்யவில்லை, பசுக்கள் பாலை பொழிந்தன, கோவில்களில் காலம் தவறாமல் பூஜையும் அற வழிபாடுகளும் குறைவின்றி நடந்தன. இல்லை என்ற சொல்லே எங்கும் இல்லை. அப்போது ஒரு நாள் கௌதம முனிவர் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். மீனாட்சியின் தாயாரான காஞ்சனமாலை அவரை எதிர்கொண்டு உபசரித்து வணங்கி அறங்களை பற்றி விளக்கி கூறுமாறு வேண்டினாள். அறங்கள் 3 வகைப்படும். அவை மன அறம், நா அறம், உடல் அறம். உண்மை பேசுவது, பொறுமை, புலன் கட்டுப்பாடு, இரக்கம், நேர்மை, தர்ம சிந்தனை, தூய்மை, பக்தி இவைகள் மன அறம். மந்திரங்கள் உச்சரிப்பது, இறைவனை பாடுவது, சுவைக்கு அடிமையாகாமல் இருப்பது, எவரையும் தூஷிக்காமல் இருப்பது, பொய் பேசாமை இவையெல்லாம் நா அறம். குளிப்பது, ஆலயம் செல்வது, சந்தனம் அரைப்பது, பூ தொடுப்பது, பஜனை செய்வது, சுவாமி இருக்கும் பல்லக்கு வாகனம் சுமப்பது, தேர் இழுப்பது, கோவிலை பெருக்கி மெழுகி கோலமிடல், அபிஷேகத்துக்கு நீர் சுமத்தல், புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல் இவைகள் உடல் அறம். உடனே பயனளிக்கக்கூடியது தீர்த்தமாடல். புலனடக்கமும் யாகமும் செய்த பலன் தீர்த்தமாடுதலில் கிடைக்கிறது.
அடுத்த பிறவி பெரும் செல்வந்தனாக்கும். முற்பிறவிகளில் செய்த பாவங்கள் தொலையும். அத்தனை தீர்த்தங்களிலும் நீராடுவதென்பது நடக்கக்கூடிய காரியமா? அதனால் எல்லா நதிகளும் கலக்கும் கடலில் நீராடுவது விசேஷம் என்றார். காஞ்சனமாலை அவரை அன்புடன் உபசரித்து அனுப்பிவிட்டு மகளிடம், அங்கயற்கண்ணி, எனக்கும் வயதாகிறதல்லவா? கடல் நீராட வேண்டும் என்பது என் தணியாத ஆசை என்றாள். பரமேஸ்வரனிடம் சமயம் பார்த்து தன் தாயின் ஆசையை தெரிவித்தாள் மீனாட்சி. உன் தாய் ஒரு கடலில் நீராட விரும்பினாள். நான் 7 கடலையும் இங்கு வரவழைக்கிறேன் என்று கூறி 7 கடலையும் அழைத்தார் ஈசன். என்ன ஆச்சரியம்! பல வகை மீன்களும் பாம்புகளும் பவள கொடிகளோடு அலைகளடித்து கொண்டு 7 கடல்களும் வந்த அழகும் ஆர்ப்பாட்டமும் சொல்ல 1000 நாப்படைத்த ஆதிசேஷனாலேயே ஆகாது. 7 கடல்களையும் ஒரு பெரிய பொய்கையில் போய் சேர்ந்து கொள்ள சொன்னார் ஈசன். இன்றும் மதுரை மாநகரில் உள்ள குளத்தில் குளித்தால் 7 கடல்களிலும் குளித்த புண்ணியம் என்று கூறுவார்கள். விசேஷமாக அமாவாசை, கிரகணம் போன்ற காலங்களில் அப்பொய்கையில் நீராடி தர்ப்பணம் செய்தால் பித்ருக்கள் மகிழ்வர். ஒரு கடலின் அலைகளே குளிக்க சிரமமாயிருக்கும். 7 கடல்களின் அலைகளில் காஞ்சனமாலை அன்று எப்படி குளித்திருப்பாள்? பகவான் 7 கடல்களை அழைத்த இந்த 9ஆம் திருவிளையாடலை பக்தியுடன் தினமும் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் ஈசன் அருள், அம்பிகை அருள், பௌர்ணமி அமாவாசைகளில் செய்த பூஜா பலன், பித்ருக்களுக்கு மோட்சம், வம்ச விருத்தி எல்லாம் கிடைப்பது திண்ணம். இந்த 7 கடல் பொய்கை விட்ட வாசல் தெருவுக்கும் கீழமாசி வீதிக்கும் நடுவில் இருக்கிறது. புது மண்டபத்திற்கு எதிரே உள்ளது விட்டவாசல் தெரு. விட்டவாசல் தெருவழி போவோர் இடது கைப்பக்கம் 7 கடல் பொய்கை பார்க்கலாம். கீழமாசி வீதி வழியாக விட்டவாசல் தெருவுக்கு வருவோர் நடுவில் 7 கடல் குளத்தை காண முடியும். விண்ணுலகம் சென்றுவிட்ட மலையத்வஜனை அழைத்தல். 7 கடல்களும் நகரின் பொய்கையில் வந்தவுடன் ஈசன் மீனாட்சியை அழைத்து, உன் விருப்பப்படி 7 கடல்களும் வந்துவிட்டன, உன் அன்னையை அழைத்து நீராடச் செல் என்றார். தடாதகை பிராட்டியும் மகிழ்ந்து தாயிடம் விரைந்து செய்தி சொன்னாள். தாய் இப்படி மனதில் நினைத்ததை ஒன்றினையும் மகளையும் பெற என்ன தவம் செய்தேன் என மகிழ்ந்து மீனாட்சியை கட்டி தழுவினாள். பின் வேதியர்களை அழைத்து கடலில் நீராடும் முறைகளை கேட்டாள். அதற்கு அவர்கள், பெண்கள் கடலில் தனியே நீராடக்கூடாது, கணவனுடனோ அல்லது இல்லையேல் மகனுடனோதான் நீராட வேண்டும் என கூறினார். இதை கேட்டு கணவனோ மகனோ இல்லையே என பெரும் விசனமடைந்தாள் காஞ்சனமாலை. கணவனோ மகனோ இல்லாதவர்கள் பசுவின் கன்றை பிடித்து கொண்டு நீராடலாம் என்றும் கூறினார். தன் கதி பலர் பார்க்க கன்றோடு நீராடும்படி ஆயிற்றே என வருந்தினாள் காஞ்சனமாலை. தாயின் துயர் கண்ட மீனாட்சி இறைவனிடம் தாயின் பிரச்சனையை கூறி கண் கலங்கினாள். உடனே ஈசன் புன்முறுவலுடன் இந்திரனை நினைக்க, இந்திரன் உடனே தன் அருகில் இருக்கும் மலையத்வஜனை புஷ்பக விமானத்தில் ஏற்றி அனுப்பி வைத்தார். தந்தையை கண்ட மீனாட்சி அம்மை மகிழ்ந்தாள். மலையத்வஜனோ ஆனந்தத்தில் திக்குமுக்காடினாள். வேதங்களிலும் ஆகமங்களிலும் உறையும் அடித்தாமரைகளையுடையவரே, அஷ்டமூர்த்தி வடிவானவரே, உம்மை மருமகனாகவும் அம்பிகையை மகளாகவும் அடைந்ததல்லவா இந்த 7 கடல் நீராடும் பாக்கியம் கிடைத்தது. ஈசன் அருளால் தன் கணவனோடு கைப்பிடித்து 7 கடல் ஆடினாள் காஞ்சனமாலை. நீராடியதும் கணவனோடு அவளும் கைலாசம் சேர்ந்தாள். தினமும் நீராடுகையில் இந்த இறைவனது 10ஆம் திருவிளையாடலை நினைத்தாலே போதும், 7 கடல் ஆடிய புண்ணியத்தோடு அகால மரணமும் அணுகாது. இதை பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். பவளமும் முத்தும் அடுத்த பிறவியில் நிறைய கிடைக்கும். குபேரனைப் போல் பெருகும் சம்பத்தை பெறலாம்.